உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும். தனி மனித வளர்ச்சி, ஒரு தனிப்பட்ட நபர் வாழ்க்கையில் எப்படிலாம் வளர்ச்சி அடையணும், இல்லை வளர்ச்சியில் ஏன் பின்தங்கி இருக்காரு, அவர் எப்படி சிறப்பாக வளர முடியும் அப்படின்றத பற்றி நம்ம படிக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு புத்தகத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம். அதோடைய தலைப்பேர் தனி மனித வளர்ச்சிக்கான விதிகள். இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா உலகத்தில் மிகப்பெரிய தலைவர் ஜான் சி மேக்ஸ்வெல் ஐயா அவர்கள். தலைமைத்துவத்தில் மிக சிறந்த தலைவர். நிறைய கருத்தரங்குகள், மாநாடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய நடத்தியிருக்காங்க. உலகளாவிய கருத்தரங்கெல்லாம் நடத்தியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இதை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியும், படிச்சிருப்பீங்க. இந்த புத்தகத்தை நான் 2 முறை முழுமையாக வாசிச்சிருக்கேன். ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு, ஒரு தனி மனிதன் எப்படி வளர்ச்சி அடையணும்னு. ஸோ இதில் உள்ளதை நம்ம சுருக்கமாக அந்த பாயிண்ட்டை மட்டும் படித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப போதுமானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க நம்ம உள்ளே போவோம். ஒரு வசனத்தை படிப்போம். ஞானமுள்ளவனுக்கு போதகம் பண்ணு, அவன் ஞானத்தில் தேறுவான். நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு, அவன் அறிவில் விருத்தி அடைவான். அப்போது இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா, give training to upright man and his learning will be increased அப்படின்னு இருக்கு. அப்போது ஒரு ஞானவானுக்கு நம்ம தொடர்ச்சியாக போதகம் பண்ணும்போது அல்லது நாம் தொடர்ச்சியாக கற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகள், மேம்பாடுகள் உண்டாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மாற்றம் தவிர்க்க முடியாதது, வளர்ச்சி விருப்பமானது. வாழ்க்கையில மாற்றம் என்பது எப்பவுமே தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனா வளர்ச்சி அப்படின்னா நம்ம விரும்பி செலக்ட் பண்ற ஒரு விஷயம். நம்ம விரும்பினாலும் விரும்பாகாட்டியாலும் நம்முடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லா மாற்றங்களும் வளர்ச்சியாக இருக்காது. அப்போ நம்ம வளராம நம்முடைய ஊழியங்களை வளர்ப்பது மிக கடினமாக இருக்கும். நான் வளர்ந்தா தான் நான் இருக்கிற ஊழியம், ஸ்தாபனம், சபை எல்லாம் வளரும். சில நேரங்களில் ரொம்ப கடினமாக உழைக்கிறோம், ஆனால் பலன்கள் ரொம்ப குறைவாகவே காணப்படுது. நம்முடைய நோக்கங்கள் சிறப்பாக இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கிற பலன் ரொம்ப குறைவாகவே காணப்படுது. காரணம், நோக்கங்களுக்கு ஏற்ப செயல் திட்டங்கள் நம்மகிட்ட இல்லாமல் இருக்கு. அதனால்தான் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் கூட இந்த வசனத்தை நீங்க படிச்சிருப்பீங்க. அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ குறைவாக இருக்கிறார்கள். அப்போ நம்மளும் வளரணும், நம்முடைய ஊழியங்களும் வளர வேண்டும் என்பது நம்முடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. சரி சரி, நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம், உள்ள போவோம். மாற்றம் என்ன அப்படின்றத குறித்து நம்ம பார்ப்போம். மாற்றம் தனிப்பட்டது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் முதலில் நீங்கள் மாற வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயங்க.
நிறைய பேர் மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் தங்களை மாற்றிக்கொள்வதற்கு முன் வருவது இல்லை. அதான் யதார்த்தமான விஷயமா இருக்குங்க. மாற்றம் சாத்தியமானது, எல்லாராலும் மாற முடியும். மாற விருப்பம் இருந்தால், தன்னை அர்ப்பணித்து கொண்டால் மாற முடியும். மாற்றம் நன்மையானது. நீங்கள் மாறும்போது நீங்கள் வெகுமதியை பெறுவீர்கள். ரொம்ப அற்புதமான வரிகள்ங்க. அப்போ மாற்றம் நன்மையானது. நம்ம மாறும்போது நமக்கான நன்மைகளை நம்மால பெற்றுக்கொள்ள முடிகிறது. சரி, மாற்றத்தை பற்றி ஒரு கண்ணோட்டத்தை நம்ம பார்ப்போம். மாற வேண்டும் என்பதற்காக ஒருவர் மாறினால் கேடு. மாற வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்காக மாறினால் கேடு. மாற வேண்டிய தேவை ஏற்படுவதற்கு முன்பாக மாறினால் ஒரு பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். அதை செய்வது சற்று கடினமாக இருக்கலாம். மாற வேண்டிய நேரத்தில் மாறுவது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஒருவேளை நம்ம மாறி இருந்தா நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பார்த்துருக்கலாம். அப்போ எங்க நம்ம விட்டுருக்கோம்னு பார்த்து எதெல்லாம் மாறணும் அப்படின்னு பார்த்து நம்ம மாறினா நம்முடைய வாழ்க்கைக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மாறுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் இது சம்பந்தமாக நம்ம நிறைய படிக்கலாம். Thank you. God bless you.